இன்னைக்கு வியாழக்கிழமை நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி அடுப்பெல்லாம் தொடச்சி கோலம் போட்டுடலாம். வீடெல்லாம் தொடச்சாச்சு. அம்மா வந்து கீரை தான் அரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அம்மா.
ஆமாம், இங்கே பாருங்க எப்படி வாங்கியிருக்குன்னு.
இந்தாங்க உளுந்து கஞ்சி வச்சு சாப்பிடுங்க.
சாப்பிட்றேன். நீங்கள் கொஞ்சம் குடிச்சிட்டு போங்க, இந்தாங்க.
அந்த நடுக்கொண்டு விட்ட முட்டை கொடுத்துட்டு ஊறுகாய் போட சொல்லுன்னு போனேன். அதுக்குள்ளே கஞ்சி குடிக்க கூப்பிடுறேன்.
ஆமாம்.
இந்த ஆச்சுட்டேன், சூடாகி வச்சிருந்தா குடி.
சரி.
இந்தாங்க அந்த காயை அரிஞ்சு கொடுங்க, நான் பொரிச்ச குழம்பு வைக்க போகிறேன். வெங்காய வடகத்துக்கு தான் அரிஞ்சிட்டு இருக்காங்க. வெங்காயம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சரி, இப்போ குழம்பு வச்சிடலாம். கொஞ்சம் பச்சை தண்ணியில் 3 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, 2 தக்காளி பழம் போட்டு கரைச்சி எடுத்துட்டோம்னா அவ்வளவுதான் குழம்பு. தாளிக்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாம் பொரிஞ்ச பிறகு கரைச்சி வச்ச குழம்பை ஊற்றி, காய்கறி தான் அதுக்கு ரொம்ப முக்கியம். பொரிச்ச குழம்புக்கு ஏற்ற காயாக போடணும். சொரக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய் போட்டிருக்கேன். சுண்டைக்காயெல்லாம் போடலாம், வாழைக்காயும் போடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா கொதிச்ச பிறகு ஒரு அரை மூடி தேங்காய் அரைச்சி ஊற்றி ஒரு கொதி வந்தோன்னே இறக்கணும்னா பொரிச்ச குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளான குழம்பு தான், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் மொறு மொறுன்னு வாழைக்காய் வறுவலும் கீரை பொரியலும் செஞ்சுட்டு அப்படியே அம்மா அப்பாவுக்கும் சாப்பாடு கொண்டு கொடுத்துட்டு பார்சல் போடுற வேலை இருக்குது நம்மளுக்கு எப்பயுமே ரெகுலராக இருக்கும். அதை போய் செக் பண்ணலாம் அப்படின்ட்டு போனேன். எல்லாமே ரெடியாக இருந்தது. எல்லாமே செக் பண்ணி இது மாதிரி பார்சல் போட்டாச்சு. பாய், அடுத்த வீடியோவில்.